தண்ணி இல்லாமல் உலக உயிர்கள் அழிந்து கொண்டிருக்குது. தேனீக்கள் பூக்களில் போய் தேனை தேடியது போக குழாயடிகளில் வந்து மொய்த்துக் கொண்டு தண்ணீரை குடித்துக் கொண்டிருக்குது. குரங்குகள் கிரிக்கெட் விளையாடுற மைதானத்தில் தெளிச்ச தண்ணியை நக்கி குடித்துக் கொண்டிருக்கிறது. எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், இந்த பாவமே உங்களை அழிச்சு கொன்னுடும். நீங்க இந்த குரங்கு செத்தா என்ன, இந்த பூச்சி செத்தா என்ன, இந்த வண்டு செத்தா என்ன, இந்த காக்கை செத்தா என்ன, இந்த யானை செத்தா என்ன, இதெல்லாம் செத்தால் நீங்கள் செத்து போவீர்களே அன்பு சொந்தங்களே. யானை சாகும்போது பார்க்க நீங்கள் இருக்கிறீர்கள், காக்கை சாகும்போது நீங்க பார்க்க நீங்கள் இருக்கிறீர்கள். நாம் சாகும்போது பார்க்க யாரும் இருக்க மாட்டார்கள். ஒரு யானை ஒரு முறை உணவு உண்டு கழிவாக போட்டால் 20,000 விதைகளை தூவுதுங்கிறான். இது என்ன இது? ஒரு நாட்டுல 3ல் 1 பங்கு காடுகள் இருக்கணுங்கிறான். 33 விழுக்காடு காடுகள் இருக்கணும். காடு இல்லைன்னா நாடு இல்லை. ஆனால் அதை பற்றி கவலை அக்கறை இந்த ஆட்சியாளர்களுக்கு, இந்த தலைவர்களுக்கு எவருக்கும் இல்லை.
நாடு நமதடா, நாடு நமதடா, நாம் தமிழர் என்று வானம் அதிர முழங்கடா. பூமி நமதடா, சாமி நமதடா, புரட்சி மலர அடிமை விலங்கை அடித்து உடைங்கடா.
இடியடா இடியடா என்று நாம் குடியடா, இனிமேல் நாம் தானடா. தடைகளை உடையடா, சரித்திரம் படையடா, ததிகிடதி தானடா. நாளை நமதடா, நாடு நமதடா, நாம் தமிழர் என்று வாழுவது முழங்கடா. பூமி நமதடா, சாமி நமதடா, புரட்சி மலர அடிமை விலங்கை அடித்து முழங்கடா. பூமி பந்தினை புரட்டி போடடா, உரிமை வெல்லவே ஒன்று கூடடா. புழுக்கள் அல்ல நாம் புலிகள் என்றுதான் எரிமலை தாண்டவம் ஆடடா. தாய் தேசம் நாம் ஆடவே தடுப்பவன் உலகினில் யாரடா? செங்கால்கள் மண் மீட்டிடும் சேனைகள் நாம் என கூறடா. நாளை நமதடா, நாடு நமதடா, நாம் தமிழர் என்று வாழுவது முழங்கடா. பூமி நமதடா, சாமி நமதடா, புரட்சி மலர அடிமை விலங்கை அடித்து முழங்கடா.
அந்த தமிழினம் மீண்டு வருதடா, அண்ட மதிரவே நின்று மொழியடா, மடைய கூட்டத்தின் இருப்பை முறியடா, மானமும் வீரமும் நம் விழியடா. ஏரோட்டும் விவசாயிகள் இல்லையே மானுடம் இல்லடா, எல்லோரும் நாம் தமிழராய் எழுகிறோம் உலகடி சொல்லடா. நாடு நமதடா, நாடு நமதடா, நாம் தமிழர் என்று வாழுவது நமுலகடா. பூமி நமதடா, சாமி நமதடா, புரட்சி மலர அடிமை விலங்கை அழித்து உடையடா.